ஜென் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கத்துடன் புரட்டாசி மாத ராசி பலன்களை இப்போ பார்க்குறோம் அதே மாதிரி புரட்டாசி மாதத்தில் பொண்ணு பார்க்குறது அப்புறம் ஜாதகங்கள் கொடுக்கறது இது எல்லாமே பார்க்கலாம் அதனால் எந்த தப்பும் இல்லை ஒரு சிலருக்கு பூ போட்டு வைக்கிறது இதெல்லாமே வச்சுக்கலாம் அந்த மாதிரி வைக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஜாதகத்தில் பெரிய தப்புகள் வராது முடிவு எடுக்கிறது மட்டும் செய்யக்கூடாது புரட்டாசி மாதத்தில் முடிவுகள் எடுக்கக்கூடாது என்ன முடிவுகள் அதாவது இந்த நிச்சயதார்த்தம் இந்த டேட்டில் வச்சுக்கலாம் அப்படிங்கிறது எடுக்கக்கூடாது மற்றபடிலாம் நீங்கள் போய் பார்க்குறது பேசுகிறது கோயிலில் பார்த்துக்கிறது அப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறது ஃபோனில் பேசிக்கிறது அதெல்லாம் பேசிக்கலாம் நிச்சயதார்த்தம் முகூர்த்தம் இதெல்லாம் பண்ணக்கூடாது மற்றபடிலாம் நீங்கள் போகிறது வர்றதெல்லாம் போய்க்கலாம் சில பேருக்கு நேர காலங்கள் டைம் அமையிறது இல்லை வருவாங்க அந்த காலகட்டத்தில் தான் லீவு கிடைச்சிருக்கும் சார் இந்த செப்டம்பர் மாதம் கடைசியில் தான் சார் கொஞ்சம் லீவு கிடைக்குது அப்புறம் அக்டோபர் மாதம் ஃபஸ்ட் வீக்கில் லீவ் கிடைக்குது சார் அதெல்லாம் பார்த்து ரொம்ப கரெக்ட் பண்ணி செய்ய வேண்டியதாக இருக்குது ஸோ கண்டிப்பாக அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அதை மட்டும் பார்த்துக்கலாம் துளாராசியில் பிறந்த உங்களுக்கு நேர்மையின் அதிகாரிகள் எங்களுக்கும் நேர்மைக்கு என்ன அப்படி ஒரு சம்பந்தம் சனி உச்சமாகக்கூடிய வீடு துலாம் வீடு இந்த துலாம் வீட்டில் உங்களுடைய வியாபார முன்னேற்றத்திற்கான திராசை ஒரு வியாபாரி நேர்மையாக நேர்மையா தான் துலாபா பாரம் அப்படின்னு சொல்லுவாங்க பெயர் போன துளாராசிக்காரர்கள் இந்த மாதம் முழுவதும் செலவுகள் அதிகமாக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு வரும் சம்பந்தம் இல்லாமல் செலவுகள் வரும் வீட்டு பராமரிப்பு பணிகள் சில மனக்கசப்பான உணர்வுகளில் இருந்து விடுதலை தந்தையின் உடல்நிலையில் இருந்து வந்த கலக்க நிலை மன நிம்மதியான வாய்ப்புகள் தலையில் சற்று கவனமுடன் நடந்து கொள்வது சிறப்பு ஏதாவது ஒரு சின்ன இடத்துல முற்றுறதோ ஏதாவது தெரியாமல் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் சிக்கிக்கக்கூடிய ஒரு அமைப்பு வரக்கூடிய காரணத்தினால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் உங்கள் வீட்டில் நீச்சமாகும் சூரிய பகவான் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறார் பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானும் முயற்சி தடையை குறிப்பதனால் ஒரே வேலையை ரெண்டு தடவை மூணு தடவை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு வரும் மன நிம்மதியான உங்களுடைய வாழ்க்கைக்கு பலவிதமான விமோச்சனங்களை தரக்கூடிய மாதமாக புரட்டாசி மாதம் அமைகிறது வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி இருக்கும் திருமண தடை நிவர்த்தியாகும் இருக்கும் கல்யாண சுந்தரேஸ்வரர் ஆலயத்திற்கு சென்று வந்தால் உடனடியாக திருமண ஏற்பாடு நடக்க வாய்ப்பிருக்கும் உங்கள் வீட்டில் நீச்சமாகும் சூரியனும் உங்கள் வீட்டில் ஆட்சி பெறும் சுக்கரனும் சுபஸ்தானங்களில் பிரவேசிப்பதனால் அது லக்னப்படி மிகச் சிறப்பாக இருந்தால் உங்களுக்கு ராஜயோகங்களை கூட கொடுப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது திருப்தியான ஒரு மனநிலையுடன் நீங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு உங்களை மிகப்பெரிய வெற்றிக்கு உங்களை வழிவகுக்கும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை இதுவரைக்கும் நம்ம பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா பொதுவான ராசி பலன்கள் இந்த பொதுவான ராசி பலன்கள் என்னென்னா சூரியனை மையமாக வைத்தும் வருட கிரகங்களான சனி பகவானை வைத்தும் அதே நேரத்தில் குரு பகவானை வைத்தும் இந்த ராசி பலன் கொடுக்கப்பட்டுள்ளது இதில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட இதுதான் வரும் விருப்பமுள்ளவர்கள் சுய ஜாதகத்தை நேரடியாக பார்ப்பதற்கு நல்ல நேரம் நாகராஜ் அதில் வந்து ஆன்லைன்லேயும் பார்க்குறோம் டைரக்டாக பார்க்குறது நங்கநல்லூர் கோவை இந்த ரெண்டு ஊரில் தான் டைரெக்டாக பார்க்குறோம் விருப்பம் உள்ளவர்கள் தாராளமாக வந்து இந்த நம்பரில் காண்டக்ட் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கலாம் மிக குறைவான தொகை நம்ம எப்பயுமே பார்த்தீங்கன்னா குறைவான தொகை தான் வாங்குகிறோம் அப்படி வாங்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா எனக்கு திருப்தி இல்லைன்னா திருப்பி தரக்கூடிய ஒரு அமைப்பு அதெல்லாம் வந்து நம்ம ஜாதக கம்பெனியில் இருக்குது மற்றவங்களுக்கு வந்து ஜாதகம் எழுதி தரப்படும் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஜாதகம் எல்லோரும் கம்ப்யூட்டர் வச்சுருக்கேன் சார் அப்படிங்கிறாங்க நம்ம என்ன பண்ணுறோம்னா ஜாதகத்தை எழுதி ஹேண்ட் ஹேண்ட்ரிட்டன் நிறைய பேர் வந்து எழுதினாங்களா இல்லையான்னு தெரியாது அந்த மாதிரி ஜாதகம் எழுதி வீட்டில் வச்சுக்கிறது நல்லது தந்தையின் கடமையில் சில விஷயங்கள் இருக்குது ஒரு அம்மா அப்பாவோட கடமை என்ன பையனை படிக்க வைக்கணும் ஒழுக்கமாக வளர்த்தணும் அவனுக்கு காசு கொடுக்கணும் பழக்கமாகக்கணும் பெரியால் ஆக்கணும் இதில் மாதிரி அந்த கடமைகளில் ஒரு முக்கியமான கடமை ஜாதகம் எழுதி வைக்க வேண்டும் ஒரு தந்தையின் கடமை ஒரு தா பெற்ற பிள்ளைக்கு ஒரு ஜாதகத்தை எழுதி வைக்கிறது அதுவும் எழுதி வைக்க வேண்டும் கம்ப்யூட்டரில் போட்டு வைக்கிறது இல்லை அது போன்ற வசதிகள் நம்மளுடைய சேனலில் இருக்குது நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் தாராளமாக இது பற்ற விவரங்களுக்கு நீங்கள் நம்ம ஸ்க்ரோலில் இருக்கிற இந்த நம்பருக்கு கூப்பிட்டு கேட்டுக்கலாம் அதே மாதிரி ஜோதிடம் சம்பந்தமான நேரலையும் நம்ம ஆஃபீஸில் இருக்குது நீங்கள் எப்போயாவது வாய்ப்பு கிடைச்சா இதுலேயும் கூப்பிட்டு கேட்டுக்கலாம் இந்த மாதிரி பல சந்தர்ப்பங்களில் உங்களுக்கு நெக்ஸ்ட் ஜென் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க அதில் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நிறைய ஜோதிட சம்பந்தமான கேள்விகள் பதில்கள் இதுகளெல்லாம் நீங்கள் தாராளமாக எங்களை தொடர்பு கொள்ளலாம் பெரும்பாலும் மாத ராசி பலன்கள் உங்களை வந்து அடைவதற்கு நாங்கள் கண்டிப்பாக உறுதியாக இருப்போம் என்று சொல்லி மீண்டும் ஒரு நல்ல தகவல்களோடு நல்ல நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ் நங்கநல்லூர் மற்றும் கோவை நன்றி வணக்கம்